Chennai நுங்கம்பாக்கத்தில் உள்ள செம்மொழி பூங்காவில் இந்தியன் ஆர்ட் ஃபேக்டரி நடத்தும் ஓவிய கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இதில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஓவியர்கள் பங்கேற்று தங்களது ஓவியங்களை காட்சிப்படுத்தியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தாரணி முத்துவிடம் கேட்கலாம். தாரணி, முழு விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள செம்மொழி பூங்காவில் இந்தியன் ஆர்ட் ஃபேக்டரி நடத்தும் மாபெரும் ஓவிய கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இந்தியா முழுவதிலும் இருந்து சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஓவியர்கள் இதில் பங்கேற்று இருக்கின்றனர். பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஓவியங்கள் இதில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினத்தை ஒட்டி பொதுமக்களின் வருகையும் அதிகமாக இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் இங்கு சென்று ஓவியங்களை கண்டு ரசித்து வருகின்றனர். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் கவரும் வகையில் இங்குள்ள ஓவியங்கள் அனைத்தும் அமைந்திருக்கின்றன. அனை ஓவியங்களை ஆச்சரியத்துடனும் ஆர்வத்துடனும் கண்டு ரசித்து வருகின்றனர். மேலும் மேலும் பலர் தங்கள் விரும்பிய ஓவியத்தை வாங்கியும் வருகின்றனர். கடந்த ஆண்டு நடந்த ஓவிய கண்காட்சி இந்த அளவு வரவேற்பு பெறவில்லை எனவும் இந்த ஆண்டு மிகுந்த வரவேற்பை பெற்று இருக்கிறது எனவும் ஓவியர்கள் தெரிவித்திருக்கின்றனர். கடந்த ஆண்டு நான்கு லட்சத்திற்கும் மேல் ஓவியங்கள் விற்பனையானதாகவும் இந்த ஆண்டு பத்து லட்சத்திற்கும் மேல் விற்பனையாகும் என அவர்கள் எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். ஓவியங்கள் மட்டுமல்லாது மோதிரங்கள், கீச்செயின்கள், காட்சி பொருட்கள் போன்ற நிறைய கைவினை பொருட்களும் இந்த கண்காட்சி.